மாநிலத்தில் குற்றங்களை தடுக்க தவறுவது மட்டுமல்லாமல் குற்றவாளிகளையே கட்சி உறுப்பினர்களாக்கி அவர்களுக்கு அடைக்கலம் வழங்குவது வெட்கக்கேடாக இல்லையா என தமிழக பாஜக கடுமையாக விமர்சனம் செய்துள்ளது. இது தொடர்பாக தமிழக பாஜக எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், முதலமைச்சர் MK.STALIN அவர்களே, தொடர் குற்றச்சாட்டுகள் புரிந்து வரும் ஒருவருக்கு தங்களது கட்சியில் பொறுப்பினை வழங்கி மேலும் குற்றம் புரிவதற்கு துணை போனது உங்கள் தலைமையிலான ஆளும் திமுக கட்சிதானே. பதினைந்து வழக்குகள் உள்ள தொடர் குற்றவாளி சுதந்திரமாக சுற்றி வர அனுமதி வழங்கி பெண்களுக்கு எதிரான குற்றங்களை அதிகரிக்க செய்வதுதான் திராவிட மாடலின் அடிப்படை கொள்கையா? அண்ணா பல்கலைக்கழகத்தின் சிண்டிகேட் உறுப்பினராக இருந்து தங்களது மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆசி பெற்ற திமுக நிர்வாகிதான் இந்த குற்றச்செயல் புரிந்தது என்ற ஒரு சோறு போதுமே. சட்டம் ஒழுங்கின் மீது தங்கள் திமுக அரசுக்கு உள்ள அக்கறையின் பதம் பார்க்க இந்த குற்றத்தை செய்ய அந்த நபருக்கு எங்கிருந்து தைரியம் வந்தது என தற்போது புரிகிறது. ஆளும் கட்சியின் உறுப்பினர் நம்மை கட்சி பாதுகாக்கும் என்ற இருமாப்பு தானே இதை செய்ய வைத்துள்ளது. இந்த குற்றத்தின் பாதி பழியை திமுக ஏற்றுக்கொள்ள வேண்டுமே ஒழிய தட்டி கழிக்க முடியாது. இப்படி ஒரு கொடிய விஷம்பாம்பிற்கு தெரிந்தே பால் வார்த்துவிட்டு மூன்று மணி நேரத்தில் கைது செய்து விட்டோம் என மார்த்தட்டுவதில் என்ன பயன்? கல்வி நிறுவனத்தில் உள்ள அனைத்து சிசிடிவி கேமராக்களும் பழுதாகி இருக்கிறது. எவ்வாறு நம்ப இயலும்? கைது செய்வதைப் போல காட்சிப்படுத்திவிட்டு பின்பு போதிய பாதுகாப்பு இல்லை என்று விடுவிப்பதற்காகவா? கைது செய்த மணி நேரங்களை குறிப்பிட்டு இதனை தினம்தோறும் நடக்கும் சாதாரண நிகழ்வுகள் போல தாங்களும் தங்கள் அரசும் நிறுவ முனைந்தாலும் மக்கள் அதனை நம்பி ஏமாறக்கூடியவர்கள் அல்ல. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின்பு நாள்தோறும் குற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் இது பத்தோடு பதினொன்று அல்ல. தமிழகத்தின் முக்கியமான கல்வி நிறுவனத்தில், அதுவும் கவர்னர் மாளிகை மற்றும் காவல்துறைக்கு மிக அருகில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு எதிரான குற்றத்தை தடுக்க இயலவில்லை என்றால் தமிழக பெண்களின் எதிர்காலம் என்ன? நாட்டை உலுக்கிய நிர்பயா வழக்கு மேற்கு வங்காள பெண் மருத்துவர் வழக்கினை காட்டிலும் கொடுமையானது இது. காரணம், ஆளும் திமுக அரசின் உறுப்பினரே நகரின் மைய பகுதியில் எந்த அச்சமும் இன்றி இதை நிகழ்த்தியுள்ளார். எனவே தனிப்படை உடனடி கைது செய்து எந்த ஒரு அரசியல் தற்காப்பு வார்த்தைகளையும் கொண்டு இந்த அரசு தப்பிக்க முடியாது. தாங்கள் வகிக்கும் பொறுப்பின் மீது துளி அக்கறை இருந்தால் கூட பெண்களுக்கு எதிராக பெருகி வரும் குற்றத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க முயலுங்கள் என குறிப்பிட்டுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.